திருகோணமலை சாம்பல் தீவை பிறப்பிடமாகவும் ஆத்திமோட்டையை வசிப்பிடமாகவும் கொண்ட கதிர்காமத்தம்பி தாமோதரம் பிள்ளை அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கதிர்காமத்தம்பி தெய்வான பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான செல்லப்பா நேசரத்தினம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், தாமோதரம் பிள்ளை விஜயசோதி அவர்களின் அன்பு கணவரும், காலஞ்சென்ற விஜயதரன், அமுதகலா, தாரணி, கிருசாந்தி, காந்தரூபன், லாவண்யா, மயூரன், துஷானி, ஸ்ரீநாத் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வனிதா, ரவிச்சந்திரன், மணிவண்ணன், செந்தில்குமார், வாணிஸ்ரீ, பிரியங்கா, ராதா, குகணேசன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், மயில்வாகனம் ராமநாத பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரரும், சண்முகதாசன், நகுலேஸ்வரதாசன், கமலசோதி, நிமலசோதி, சிவசோதி, குகதாசன், நவசோதி, ஸ்ரீமுருகதாசன், கணேசதாசன், அருட்சோதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தஸ்வினி, தஸ்வின், சாம்பவி, சங்கவி, கரிகேஸ், தனிஸ்தா, பவிஷா, தவிஷா, டிவிஷா, ஜனுஷிகா, கிருத்விக், விஜித், தரணிகா, குகணிகா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று பிற்பகல் ஒரு மணியளவில் அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் சாம்பல் தீவு இந்து மயானத்தில் பிற்பகல் மூன்று மணியளவில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ் அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.